வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பிரியவதனா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று தொன்னூற்று ஓரு இடங்களில் முன்னிலை, ஆட்சியமைக்க முனைப்பு. இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு இடங்களில் முன்னிலை. பாஜக முன்னிலை பெற்றாலும் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு. அறுதி பெரும்பான்மை அமையாததால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட்டணி ஆட்சிக்கு மீண்டும் அச்சாரம். தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அபாரம். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் படுதோல்வி. பிரதமர் மோடி தலைமையில் இன்று காலை பதினொன்று முப்பதுக்கு கூடுகிறது மத்திய அமைச்சரவை. ஆட்சியமைக்க உரிமை கோருவது தொடர்பாக ஆலோசனை என தகவல். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் டெல்லியில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இன்று ஆலோசனை. கூட்டணி கட்சித் தலைவர்களுக்கு காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் ஏழாவது லீக் போட்டியில் நெதர்லாந்து அணி அபார வெற்றி. நேபாளம் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து மோதிய மற்றொரு போட்டி மழை குறுக்கிட்டதால் ரத்து. உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் எட்டாவது லீக் போட்டியில் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் இன்று பலப்பரீட்சை. நியூயார்க்கில் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் போட்டி. இனி விரிவான செய்திகள். தனது மூன்றாவது ஆட்சியில் ஊழல் மீது கடுமையான போர் தொடுக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிவுகளைத் தொடர்ந்து டெல்லி பாஜக அலுவலகத்திற்கு வந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுக்கு பிறகு எந்த ஒரு அரசும் இரண்டு முறை ஆட்சியை முழுமையாக நிறைவு செய்த பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததில்லை என கூறினார். பத்து ஆண்டுகளுக்கு முன் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு ஊழல் வெளிவந்து கொண்டிருந்ததாகவும் தனது மூன்றாவது ஆட்சியில் ஊழல் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார். பிரதமர் மோடி தனது தொகுதியான வாரணாசியில் அடுத்தடுத்து பின்னடைவை சந்தித்து வந்த நிலையில் இறுதியாக வெற்றி பெற்றார். வாக்கு எண்ணிக்கை தொடங்கி முதல் நான்கு சுற்று வரை காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராயை விட குறைவான வாக்குகளை பெற்று பின்னடைவை சந்தித்தார். இது ட்ரெண்டான நிலையில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஐந்தாவது சுற்று வாக்கு எண்ணிக்கையில் முன்னிலை பெற்றார். இறுதியாக ஆறு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வாக்குகளை பெற்ற மோடி காங்கிரஸ் வேட்பாளர் அஜய் ராயை ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்கு வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். திமுக கூட்டணி தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளை வென்று மகுடம் சூடியுள்ளது. திமுக நின்ற இருபத்தி ஓரு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் காங்கிரஸ் நின்ற பத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதேபோல் மார்க்சிஸ்ட் இரண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டு, விடுதலை சிறுத்தைகள் நின்ற இரண்டு தொகுதிகளிலும் வென்று வெற்றி பெற்றுள்ளனர். மதிமுக, முஸ்லீம் லீக், கொமக ஆகிய கட்சிகள் தலா ஒரு இடத்தில் நின்ற நிலையில் வெற்றி வாகை சூடியுள்ளன.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அதிமுகவினரை சோர்வடைய செய்யாது என்று அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுகவுக்கு எதிராக நடந்த சூழ்ச்சிகளையும் சூதுகளையும் முறியடிக்கவே அதிமுக தனி கூட்டணி அமைத்தது என்றும், இந்த தேர்தல் முடிவுகள் அதிமுகவினரை சோர்வடைய செய்யாது என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் கிடைத்திருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டத்திற்கு அமித் ஷா அழைப்பு விடுத்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக முன்னிலை பெற்றுள்ளது. எனினும் ஆட்சி அமைப்பதற்கு கூடுதல் இடங்கள் தேவைப்படுகின்றன. இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெறுவது தொடர்பாக ஆலோசனை நடத்த அமித் ஷா அழைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சந்திரபாபு நாயுடு அதிக இடங்களில் முன்னிலையில் உள்ளார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக சந்திரபாபு நாயுடு நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி அனைத்து நம்பகத்தன்மையையும் இழந்துவிட்டதாகவும் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் தயவில் பிரதமர் மோடி ஆட்சி அமைக்க உள்ளதாக தெரிவித்தார். மத்திய அமைப்புகளையும் பயன்படுத்தி மிரட்டும் பாஜகவை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் என்றும் மம்தா பானர்ஜி கூறினார். பாஜகவை இந்திய கூட்டணி கட்சிகள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் ராகுல்காந்திக்கு வாழ்த்து தெரிவித்து தாம் குறுஞ்செய்தி அனுப்பியதாகவும் மம்தா பானர்ஜி தெரிவித்தார். ஆந்திராவில் ஆளுங்கட்சியை தோற்கடித்து ஆட்சியை பிடிக்கிறார் சந்திரபாபு நாயுடு. மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்ற ஆந்திர மாநிலத்தில் தனி பெரும்பான்மையுடன் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது. நூற்று எழுபத்து ஐந்து தொகுதிகளை கொண்ட சட்டப்பேரவையில் நூற்றி முப்பத்து மூன்று இடங்களை அந்த கட்சி கைப்பற்றியுள்ளது. கடந்த முறை நூற்றி இருபத்தி ஐந்து இடங்களை பிடித்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி இந்த முறை வெறும் பதிமூன்று இடங்களை மட்டுமே பிடித்துள்ளது. தெலுங்கு தேசம் கட்சியின் கூட்டணி கட்சிகளாக நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி இருபத்தி ஓரு இடங்களிலும் மற்றொரு கூட்டணி கட்சியான பாஜக எட்டு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. ஆந்திராவில் வரும் ஒன்பதாம் தேதி முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கிறார். ஆந்திராவின் புதிய தலைநகரான அமராவதி நகரில் பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆந்திராவில் மூன்று தலைநகரங்கள் அறிமுகப்படுத்துவதில் ஜெகன்மோகன் ரெட்டி பிடிவாதம் காட்டி வந்தார். ஆனால் ஆரம்பம் முதலே ஆந்திராவின் தலைநகராக அமராவதி செயல்படும் என சந்திரபாபு நாயுடு தெரிவித்த நிலையில் அந்த நகரிலேயே பதவியேற்பு நடைபெறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழகத்தின் பெரிய கட்சியான அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் அக்கட்சி சுமார் இருபது புள்ளி நான்கு இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றுள்ளது. தேசிய கட்சியான பாஜக தமிழ்நாட்டில் பத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பிரதான கட்சியான அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. பாஜக தமிழகத்தில் பத்து புள்ளி ஏழு மூன்று சதவீதம் பிடித்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெறாததால் ஆட்சி அமைப்பதற்கு தனது கூட்டணி கட்சிகளின் ஆதரவை நாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணி அளவில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் ஆட்சி அமைக்க உரிமை கோருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் அருணாச்சல் மேற்கு தொகுதியில் போட்டியிட்ட மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒரு லட்சத்து எழுநூற்று முப்பத்து எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தேர்தலில் கிரண் ரிஜிஜு இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து நானூற்று பதினேழு வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் நபம் துகி ஒரு லட்சத்து நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார். மத்திய பிரதேசத்தின் விதிஷா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் காங்கிரஸ் வேட்பாளர் பிரதாபானு சர்மாவை விட எட்டு புள்ளி இரண்டு ஒரு லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். சிவராஜ் சிங் சௌகான் எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்றுள்ளார். காங்கிரசின் பிரதாப் பானு சர்மா இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் வாக்குகள் பெற்றுள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் பாஜகவால் பிரிக்கப்பட்ட உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியும் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு இடங்களில் காங்கிரஸ் தலைமையிலான எம் வி ஏ கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் பதிமூன்று இடங்களிலும், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சி ஒன்பது இடங்களிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஏழு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. இதேபோல் பாஜக கூட்டணியில் பாஜக பத்து இடங்களிலும், ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா ஏழு இடங்களிலும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. வயநாடு மற்றும் ரேபரேலி தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல்காந்தி இரு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளார். கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி ஆகிய இரு தொகுதிகளில் அவர் போட்டியிட்டார். இதில் ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி சுமார் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். வயநாடு தொகுதியில் மூன்று லட்சத்து அறுபத்து நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல்காந்தி, எந்த தொகுதியை வைத்துக் கொள்ளப் போகிறேன், எதில் ராஜினாமா செய்யப் போகிறேன் என்பதை இன்னும் முடிவு செய்யவில்லை என்றும், மக்கள் மற்றும் தலைவர்களிடம் கருத்துக்களை கேட்ட பிறகு முடிவெடுப்பேன் என்று கூறினார். இந்தியா கூட்டணி ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் அந்த கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரை இழுக்க இந்தியா கூட்டணி முயற்சியை துவங்கியுள்ளது. ஆதரவிற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க தயார் என காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இதேபோல பீகாரில் பதினான்கு தொகுதிகளை வென்றுள்ள நிதிஷ்குமாருக்கு மீண்டும் இந்தியா கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை ஆறு மணிக்கு டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் நடைபெறவுள்ளது.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறதா அல்லது எதிர்க்கட்சி வரிசையில் அமரப்போகிறதா என்பது குறித்து இன்று முடிவு செய்யப்படும் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூறியுள்ளார். டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, மூத்த தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய ராகுல் காந்தி, இந்திய அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவதற்காகவே இந்த தேர்தல் நடைபெற்றது என்றும் குறிப்பிட்டார். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உள்ளிட்ட தலைவர்களின் ஆதரவை பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறதா அல்லது எதிர்க்கட்சியாக அமரப்போகிறதா என்பது குறித்து இன்று நடைபெறும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணியில் சேராத ஐந்து கட்சிகள் இந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளன. AIADMK, Y S R C P, Biju Janata Dal, T R S மற்றும் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட ஐந்து கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலில் கடும் தோல்வியை சந்தித்துள்ளன. இவர்கள் ஏதேனும் ஒரு கூட்டணியில் சேர்ந்திருந்தால் ஓரளவு வெற்றி பெற்று இருக்கலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தேசியவாத காங்கிரஸ் தலைவரும் இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவருமான சரத்பவார் தேசிய அளவில் முக்கிய கட்சிகளின் தலைவர்களுடன் தொலைபேசியில் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பிற மாநில கட்சிகளுடனும் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளுடனும் இணைந்து ஆட்சியமைக்க முயற்சி செய்து வருகிறது. இதற்காக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் மற்றும் ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் ஆகியோருடன் இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவரான சரத்பவார் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரிடம் தொலைபேசியில் பேசியதாக வெளியான தகவலுக்கு சரத்பவார் மறுப்பு தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ராமருக்கு பின்னடைவு என்ற பதிவு சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ராமாயணம் தொடரில் ராமராக நடித்த அர்ஜுன் கோவில் பாஜக சார்பில் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் தொகுதியில் போட்டியிட்டு வாக்கு எண்ணிக்கையில் பின்னடைவை சந்தித்தார். இதனையடுத்து ராமருக்கு பின்னடைவு என்ற பதிவு சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனிடையே ராமர் கோவில் அமைந்துள்ள அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் அவதேஷ் பிரசாத் வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் மக்களவைத் தொகுதியில் சுமார் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு வாக்குகளை நோட்டா பெற்றுள்ளது. இந்த தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சங்கர் லால்வானி பனிரண்டு லட்சத்து இருபத்து ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஓரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்தபடியாக பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் சஞ்சய் ஐம்பத்து ஓராயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இதற்கிடையே அந்த தொகுதியில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு வாக்குகளை நோட்டா பெற்றுள்ளது. அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கடைசி நேரத்தில் வேட்புமனுவை திரும்பப் பெற்றதால் அதிருப்தி அடைந்த காங்கிரஸ் கட்சியினர் பலரும் நோட்டாவிற்கு வாக்களித்திருப்பது தெரியவந்துள்ளது. ஒடிசாவில் பிஜு ஜனதா தளத்தை வீழ்த்தி ஆட்சியை பிடித்துள்ள பாஜக அங்கு முதல் முறையாக ஆட்சியமைக்க உள்ளது. இந்த நிலையில் ஒடிசாவின் புதிய முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு காரணம் இந்த முறை முதல்வர் வேட்பாளர் முகம் இன்றி பாஜக தேர்தலை எதிர்கொண்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், பாஜகவின் செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா பிஜு ஜனதா தளத்திலிருந்து விலகி பாஜகவில் இணைந்து தற்போது பாஜகவின் தேசிய துணைத் தலைவராக இருக்கும் பைஜயந்த் ஜெய் பாண்டா அல்லது எம்பி ஜூவல் ஓரம் ஆகிய நான்கு பேரில் ஒருவருக்கு முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் ஏழாவது லீக் போட்டியில் நெதர்லாந்து அணி வெற்றி பெற்றது. அமெரிக்காவின் டாலாஸ் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் நேபாளம் மற்றும் நெதர்லாந்து அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த நேபாளம் பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து நூற்று ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய நெதர்லாந்து அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களில் நான்கு விக்கெட்களை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. முன்னதாக பார்படாஸ் நகரில் ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய மற்றொரு போட்டி மழை குறுக்கிட்டதால் ரத்தானது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஸ்காட்லாந்து அணி அதிரடியாக விளையாடி வந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் போட்டியை தொடர முடியாமல் போனது. உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. நியூயார்க் நகரில் இந்திய நேரப்படி இன்று இரவு எட்டு மணிக்கு போட்டி தொடங்குகிறது. நடப்பு தொடரில் இந்திய அணி விளையாடும் முதல் போட்டி இது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்றைய போட்டியில் இந்திய அணியில் எந்தெந்த வீரருக்கு களமிறங்க வாய்ப்பு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு வலுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று தொன்னூற்று ஓரு இடங்களில் முன்னிலை. ஆட்சியமைக்க முனைப்பு. இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு இடங்களில் முன்னிலை. பாஜக முன்னிலை பெற்றாலும் கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு. அறுதி பெரும்பான்மை அமையாததால் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட்டணி ஆட்சிக்கு மீண்டும் அச்சாரம். தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அபாரம். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் படுதோல்வி. பிரதமர் மோடி தலைமையில் இன்று காலை பதினொன்று முப்பதுக்கு கூடுகிறது மத்திய அமைச்சரவை. ஆட்சியமைக்க உரிமை கோருவது தொடர்பாக ஆலோசனை என தகவல். எதிர்க்கட்சியில் அமரப்போகிறோமா, ஆட்சி அமைக்கப் போகிறோமா என்பது புதன்கிழமையன்று தெரியும். மோடியை மக்கள் விரும்பவில்லை என்பதையே தேர்தல் முடிவுகள் காட்டியுள்ளதாகவும் ராகுல்காந்தி சூசகம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் டெல்லியில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இன்று ஆலோசனை. கூட்டணி கட்சித் தலைவர்களுக்கு காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் ஏழாவது லீக் போட்டியில் நெதர்லாந்து அணி அபார வெற்றி. நேபாளம் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். ஸ்காட்லாந்து மற்றும் இங்கிலாந்து மோதிய மற்றொரு போட்டி மழை குறுக்கிட்டதால் ரத்து. உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் எட்டாவது லீக் போட்டியில் இந்தியா மற்றும் அயர்லாந்து அணிகள் இன்று பலப்பரீட்சை. நியூயார்க்கில் இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் போட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.